Hi hello friends, welcome to our channel. இந்த வீடியோவில் ஆரி கிளாஸ் பதினாறாவது கிளாஸ் தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் கிளாஸில் ஸ்லீவுக்கு எப்படி ஒர்க் பண்ணலான்னு பார்த்தோம். நார்மல் நீடிலையும் பார்த்தோம், ஆரி நீடிலையும் பார்த்தோம். ஸோ அதோட கண்டினியூவாக அதோட அந்த ஸ்லீவோட கழுத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எந்த ஒர்க்கும் பண்ணலை. ஸோ ட்ரேசிங் பற்றி கேட்டுட்டு இருந்தாங்க. நானும் இது வரைக்கும் பண்ணதில்லை ட்ரேசிங் பண்ணி. ஸோ இந்த வீடியோவில் ட்ரேசிங் பண்ணி எப்படி நம்ம வரையலாம் அப்படின்னு ரொம்ப சிம்பிளாக உங்ககிட்ட ஒரு மொபைல் ஃபோன் இருந்தாலே நீட்டாக உங்களுக்கு பிடிச்ச ஒரு மாடலை அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அலேக்கா வரையலாம். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக சொல்லித்தரேன், எல்லாருக்குமே புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக நீங்கள் இப்போ தான் என்னோடய வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ் உடனே உங்களுக்கு பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட யாராவது சொல்லியிருப்பாங்க இல்லை, எனக்கு வெளியே போய் படிக்கிறதுக்கு நாணக்கேடாக இருக்குது, ஸோ நீ உனக்கு யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் வீடியோஸ் இருந்தால் ஷேர் பண்ணணும்னு சொல்லி இருந்தால் என்னோடய வீடியோவை நீங்கள் அவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. அப்படியே வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் லைக் பண்ணால் உங்களை தெரியாமலே நாலு பேருக்கு இந்த வீடியோ ஷேர் ஆகும். ஸோ அந்த விஷயத்த அந்த நல்ல விஷயத்தை எனக்காக பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ஸ்லீவோட ஒர்க் பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் ஆரி கிளாஸ் தான் இந்த ஸ்லீவோட ஒர்க்கிங் இருக்கும். ஸோ உங்களுக்கு இதை வந்து நார்மல் நீடிலையும் போடலாம், ஆரி நீடிலையும் போடலாம். ஃப்ரேமில் ஃபிட் பண்ணி உங்களுக்கு நார்மல் செயின் ஸ்டிச் போட தெரிஞ்சாலே அழகாக ஒரு ஆரி ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணலாம் நார்மல் நீடில். தென் ஆரி ஒர்க்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து இதை ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ படிச்சுக்கோங்க, அதுவும் நல்லது தான், நல்லா ஏர்ன் பண்ணலாம். ஆனால் என்ன தான் நீங்கள் நார்மல் நீடில் போட்டாலும் ஆரி நீடில் போடுற மாதிரி பெர்ஃபெக்டான ஒரு ஃபினிஷிங் வராது. இப்போது கழுத்து வந்து எப்படி நான் மார்க் பண்ணியிருக்கேன்னா, நான் ஆல்ரெடி என்னோடய அளவுகளை வந்து ஒரு பேப்பரில் கட் பண்ணி வச்சுருந்தேன். நீங்கள் உங்கள் டெய்லர்கிட்ட கேட்டால் கண்டிப்பாக கட் பண்ணி தருவாங்க ஆரி ஒர்க் பண்ணுறதுக்குன்னு. தென் பார்த்தீங்கன்னா லைனிங் கிளாத்தில் கூட நம்ம கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை ஒர்க் பண்ணலாம். இப்போ நான் ஸ்கெயிலால் ஃபஸ்ட்டே நான் மார்க் பண்ணியிருந்தேன். மார்க்கிங் நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் ஸ்லீவுக்கு ஒர்க் பண்ணுற வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ அது வரைஞ்சிருந்ததை பார்த்து தான் நான் வந்து இது மாதிரி வரைஞ்சி எடுத்திருந்தேன். ஒயிட் கலர் பென்சிலுன்னா கரெக்டாக நமக்கு அது கண்ணுக்கு கரெக்டாக தெரியும். இப்போ இதில் நம்ம ட்ரேசிங் பண்ணலாம். ட்ரேசிங்க்காக நான் வந்து மொபைலில் தான் ஒரு ஃபோட்டோ வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். கூகுளில் போய் நீங்கள் அடித்தாலே போதும், நெக் டிசைன் அப்படின்னு அடித்தாலே போதும் போதும் aari work simple neck design ட்ரேசிங்னு போட்டால் போதும், நீட்டாக வந்துடும். சரியா? ஸோ இது மாதிரி அவங்களே கொடுத்துருக்காங்க. அதில் வேறு அளவு வேறு கொடுத்துருக்காங்க. அது நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். எட்டு இன்ச்சு வீ நீளமும் கழுத்து நீளம் அகலம் வந்து ஃபைவ் இன்ச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு அது வந்து கரெக்டாக இருக்காது, கொஞ்சம் குட்டியாக இருக்கும். நான் வந்து சிக்ஸ் இன்ச்சும் நைன் இன்ச்சும் எடுத்திருந்தேன் நீளம். சரியா? எனக்கு பெரிய விரிஞ்ச கழுத்து எடுத்திருந்தேன். ஸோ இதை இப்படி நீங்கள் ஜூம் பண்ணி கழுத்தோட அந்த அளவுக்கு வந்து வச்சு பாருங்கள்.
இப்படி வச்சு பார்த்துட்டு ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தால் போதும், அந்த பிக்சர் வந்து உங்களுக்கு அழகாக வந்து உங்களுக்கு வரையலாம். நான் இதை எடுத்ததுக்கு அப்புறம் தான் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, என்கிட்ட ஆரி ஒர்க் படிக்க வராங்க ஒருத்தங்க, அவங்க சொன்னாங்க, அக்கா இப்போ வந்து இதில் ட்ரேசிங்னு ஒரு ஆப் இருக்குது, அதில் எடுத்தால் நம்ம அங்கோட்டு இங்கோட்டு ஆடாது, அந்த பிக்சர் அப்படியே இருக்கும், நமக்கு ட்ரேஸ் பண்ணலாம் அப்படின்னு. இப்போது நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மூணு விரலை வச்சு இப்படி நீங்கள் தேய்ச்சாலே ஸ்க்ரீன்ஷாட் மோஸ்ட்லி எல்லா ஃபோன்லேயும் வருது. அப்புறம் அதை சேவ் பண்ணிவிட்டு இது மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கிளாத்தோட பேக் சைடு இது மாதிரி வச்சா போதும். வச்சுட்டு வேணால் இன்னும் உங்களுக்கு சூம் பண்ணலாம். நான் கரெக்டாக தான் எடுத்திருந்தேன். ஸோ அதை அப்படியே எடுத்து, ஏன் நான் கரெக்டாக அளவுக்கு எடுத்தேன்னா, நம்ம ஒரு வேளை டச் பண்ணுறப்போ அது சூம் ஆச்சுன்னா நீங்கள் பேக் போனீங்கன்னா உங்களோட கரெக்ட் பொசிஷனில் வந்துடும். அதனால தான். ஸோ இப்போ எல்லாருக்கிட்டையும் ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கும். நீங்கள் உங்ககிட்ட ஆண்ட்ராய்டு ஃபோனு இல்லைன்னா அதில் கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? ஆண்ட்ராய்டு ஃபோன் இல்லாதவங்க இருக்கீங்களா அப்படின்றத பார்க்குறதுக்கு தான். இப்போ கிளாத்தை நீங்கள் இது மாதிரி வச்சுட்டு வரைகிறப்போ மொபைல் அடி சைடு இருக்குது பார்த்தீங்களா, அதனால சூப்பராக அங்கே அலேக்கா வரையலாம். தென் பார்த்தீங்கன்னா இது மாதிரி பென்சில் வந்து மார்க்கிங் பென்சில் வாங்கி வரைஞ்சிக்கோங்க. சாக் பீஸ்ல எல்லாம் வரைஞ்சா இது ஒர்க் அவுட் ஆகாது. எனக்கு ரொம்ப இஷ்டப்பட்டு, ஏன்னா நான் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன் இது மாதிரி வரைகிறது, அது கரெக்டாக வருமானு எனக்கும் தெரியாது. ஸோ ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணியிருக்கேன்னா எனக்கு ரொம்ப இஷ்டப்பட்டு. ஸோ நீங்களும் இது மாதிரி ஃபஸ்ட் டைமாக ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போடுறீங்களா, உங்களோட ஃபஸ்ட்டு ப்ளவுஸ்னால் அதை கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த ஒர்க்கை என்ன குரூப்பில் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ எனக்குமே ஆசையாக இருந்துச்சு இது மாதிரி நம்ம ஒரு கொடி பேட்டர்ன் போடணும் அப்படின்னு. பார்த்தீங்களா, டச் பண்ணதுமே அது போயிட்டு திரும்ப பேக் போனதும் அதோட கரெக்ட் பொசிஷன் வந்துருச்சு. ஸோ சப்போஸ் உங்களுக்கு இது மாதிரி இது ஆச்சுன்னா, பேக் போச்சுன்னா நீங்கள் வந்து அதை ஃபீல் பண்ண வேண்டிய தேவையில்லை, உடனே நீங்கள் அதை எடுத்துடலாம், சரியா? ஸோ கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக வர, உங்கள் கை வந்து ஸ்க்ரீனில் டச் ஆச்சுன்னா இது மாதிரி வரும். டச் பண்ணாமல் வரைகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். நானும் வந்து கொஞ்சம் படம் வரைவேன், ரொம்ப எல்லாம் இல்லை, கொஞ்சம் வரைவேன். இருந்தாலுமே எனக்கே இது ஃபஸ்ட் டைம் ஆனதுனால பார்த்தீங்களா என்ன தானு வரைஞ்சிருக்கேன். பட் ஓரளவுக்கு இந்த ஒர்க்கை முடிச்சுட்டு பார்க்குறப்போ நம்ம எங்கே வரைஞ்சோம் என்ன ஒர்க்குன்னே தெரியாது, அந்த அளவுக்கு நீட்டாக இருந்துச்சு. தென் நான் பார்த்தீங்கன்னா ஃப்ரேமில் அட்டாச் பண்ணிட்டேன். இது கொஞ்சம் கிளாத் வந்து சுருங்கி சுருங்கி வந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்படி நீங்கள் ஃபஸ்ட்டே நீங்கள் ஃப்ரேமில் மாட்டிக்கோங்க, சரியா? அதான் பெஸ்ட்டு வேணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃப்ரேமில் மாட்டிட்டு நீங்கள் வரைகிறப்போ சூப்பராக வரையலாம். இப்போ அடி சைடு நீங்கள் மொபைலை வைக்கிறப்போ மொபைல் ஒரு ஸ்டாண்ட் மாதிரி கரெக்டாக அலேக்கா அப்படியே தெரிஞ்சிச்சு. அப்புறமா த்ரீ ஒரு ஃபைவ் டாட் அதில் இருந்துச்சு, அதை நான் கையாலே போட்டேன். அப்போ தான் நமக்கு ஈஸியாக வரையலான்னு. தென் சைடுக்கு வந்து அதே ஃபோனில் தான், ஏன்னா நடு சென்டருக்கு கழுத்துக்கு நடு சென்டருக்கு வந்து கொஞ்சம் பெரிய பூவாக இருந்துச்சு, சைடுக்கு குட்டி பூவாக இருந்துச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன்னா அந்த கொடி பேட்டர்னை அப்படியே சைடுக்கு மட்டும் பெருசாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு அதே சைடில் வச்சு ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போதும், ரெண்டு சைடுக்கும் அதை மாற்றி மாற்றி வரையலாம். ஸோ அதுவும் நான் உங் உங்களுக்கு வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். இப்போ நீட்டாக நான் சைடில் வச்சுட்டு வரைஞ்சேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஏன்னா அதில் இருக்கிற மாதிரியே நீங்கள் வரைஞ்சிங்கன்னா ஒருவேளை உங்களுக்கு கழுத்தோட சேர்ந்து ஒட்டி போகும். கண்டிப்பாக இதை அரை இன்ச்சு கேப் விட்டுட்டு தான் வரையணும், சரியா? ஏன்னா நீங்கள் கொஞ்சம் பீட்ஸ் வந்து ஓரளவு ஒரு இடத்துல கொஞ்சம் அதிகமாக நீங்கள் ஸ்டிச் பண்ணி வந்துட்டிங்கன்னா அப்புறமா நீங்கள் செயின் ஸ்டிச் போடுற இடத்துல வந்து இந்த இது வந்து நிக் நிற்கும், அந்த ஒர்க்கு வந்து நிற்கும். ஸோ ஒரு ஃபினிஷிங் இருக்காது. பார்த்தீங்களா? அந்த ஒர்க்குமே அவங்க போட்டிருக்கிறது ஒரு அரை இன்ச்சு கேப் இருக்கும் கண்டிப்பாக. கால் இன்ச்சு கேப்பாவது நீங்கள் விட்டு வரைஞ்சிக்கோங்க. இப்போ அந்த மொபைல் அப்படியே நீங்கள் ரொட்டேட் பண்ணி திருப்பி வச்சிங்கன்னா அடுத்த சைடுக்கும் அலேக்கா உங்களுக்கு வரையலாம். ஸோ இது மாதிரி யாராவது ஒர்க் பண்ணிங்கன்னா என்ன குரூப்பில் வந்து சென்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஆரி ஒர்க் வந்து நான் ஆன்லைன்லேயும் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஆன்லைன் சொன்னால் யூடியூப் தான். நிறைய பேர் சிஸ்டர் நானும் என்னையும் ஜாயின் பண்ணிக்கோங்க, என்னை ஆட் பண்ணிக்கோங்க அப்படின்னு ஓப்பனில் தான் வீடியோஸ் இருக்குது. என்னோடய சேனல் நேம் மட்டும் நீங்கள் கேட்டுக்கோங்க, அவ்வளோதான். யூடியூப் மட்டும் இல்லை, நான் ஃபேஸ்புக்லேயும் இந்த வீடியோஸ் போடுறேன். நிறைய ஃபேஸ்புக்கில் இருந்தும் எனக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் என்னை மோட்டிவேட் பண்ணி கமெண்ட் எல்லாம் பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நல்லா ஹாப்பியாக இருக்குது. தென் பார்த்திங்கன்னா இப்போ ஃபுல்லாகவே வரைஞ்சாச்சு. நம்பவே முடியலை எனக்கு நானாக வரைஞ்சேன்னு. ஏன்னா இதை நம்ம ட்ரேஸ் பண்ணுற அந்த ஷீட் வச்சு நம்ம பண்ணுவோம் தெரியுமா, பேப்பர் வச்சு. அப்போ நமக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குது. அதை தனியாக ட்ரேஸ் பண்ணி அதிலேருந்து இதில் வரைஞ்சி அப்படி ரொம்ப ப்ராசஸ் அதிகம்தான். ஆனால் இது வந்து அப்படி எதுவுமே இல்லை. ஜஸ்ட் மொபைல் ஃபோனை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு அப்படி அலைக்க வரைஞ்சா போதும், நீட்டாக நம்ம வரைஞ்சி எடுக்கலாம். இப்போ த்ரீ லைன் கண்டிப்பாக நம்ம செயின் ஸ்டிச் பண்ணணும். உங்களுக்கு செயின் ஸ்டிச் போட தெரிஞ்சாலே ஒரு ப்ளவுஸ் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணலாம். அதுக்கு இதுதான் எனது எக்ஸாம்பிள் ப்ரூவ் பண்ணியிருக்கேன். ஸோ ஆரி ஒர்க்கு தெரியாட்டி என்ன, ஆரி ஒர்க்கு போட வராட்டி என்ன, உங்களால் ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் பண்ண முடியும், கண்டிப்பாக பண்ண முடியும். நீங்கள் செயின் ஸ்டிச் மட்டும் போட்டு பழகிக்கோங்க. இந்த ஒர்க்கு பார்த்தீங்கன்னா செயின் ஸ்டிச் தான் மோஸ்ட்லி ஹைலைட்டாக இருக்கும். ஸோ இதில் பாருங்கள், இப்போ நான் மூணு லேயர் வந்து செயின் ஸ்டிச் போட்டிருக்கேன். இந்த அளவுக்கு நீங்கள் போட்டால் மட்டும்தான் ஸ்டிச் பண்ணுறப்போ ஈஸியாக இருக்கும். தென் இந்த ப்ளவுஸை நான் ஸ்டிச் பண்ணியும் காட்ட போகிறேன். ஏன்னா எல்லாருக்குமே நான் வீடியோ போட்டுட்டு பேசாமல் இருந்தாலே ஒரு சிலர் வீடியோ போடுறீங்க, அழகாக ஸ்டிச் பண்ணி எனக்கு எடுத்து அனுப்புகிறீங்க. இருந்தாலும் நம்ம மக்களை இவ்வளோ தூரம் நான் கொண்டு வந்தாச்சு, ஃபுல்லாக கையை குளிச்சாச்சு. இனி குளிச்சுட்டு கை பிடிச்சி நான் கரையேற்றி விடணும் இல்லை. அப்போ என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு ப்ளவுஸை வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கூட காட்டி கொடுக்கணும். ஏன்னா அப்போ தான் அவளுக்கு அவங்களுக்கு என்னெல்லாம் டவுட் இருக்குன்னு டவுட்டு வந்து கிளியர் ஆகும். ஏன்னா நான் வந்து மூணு லேயர் செயின் ஸ்டிச் போடுங்க, அப்போ தான் ஸ்டிச் பண்ண முடியும்னு சொல்கிறேன். ஸ்டிச்சிங் பற்றி எதுவுமே தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க, அதை எப்படி ஸ்டிச் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருந்தானே. இதில் வந்து ஒர்க்கு மட்டும் போடுறவங்களும் இருக்காங்க. என்னோட சேனலில் பார்க்குறவங்க ஸ்டிச்சிங் பற்றியே தெரியாது, மிஷின் வீட்டிலே இல்லை, ஆனால் அவங்க ஆரி ஒர்க் பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்கு டவுட் இருக்குன்னு தானே. ஸோ அதை கிளியர் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து செயின் ஸ்டிச் தான் போடுறேன். பார்த்தீங்களா, குட்டி குட்டியாக செயின் ஸ்டிச் போடுங்க. இது மாதிரி லீஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ப்னஸ் வர்றதுக்காக எட்ஜஸ் எல்லாம் அந்த ஷார்ப்னஸ் வர்றதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, உங்களுக்கே தெரியும், குட்டி லாக் ஸ்டிச் பேக் சைடு போட்டுட்டு திரும்ப ஆப்போசிட் சைடு எடுக்கணும். இது நான் சொல்லி தந்திருப்பேன்.
அதுக்கு தான் நான் வந்து ரவுண்டு ஷேப்பில், தென் ட்ரையாங்குலர் ஷேப்பில், முக்கோண ஷேப்பில் எல்லாம் உங்களுக்கு சொல்லி தந்தது. சரியா? இதுக்கு வேண்டிதான் இந்த லீஃப் எல்லாம் நம்ம ஸ்டிச் பண்ணுவோம் தெரியுமா, அதுக்கு தான். ஸ்கொயர் டைப்பில் எல்லாம் நம்ம ஸ்டிச் பண்ணுவோம் தெரியுமா, ஆப்போசிட் எந்த சைடில் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்களோ அதுக்கு ஆப்போசிட் சைடில் குட்டியாக ஒரு லாக் ஸ்டிச் போட்டுட்டு அடுத்து ஸ்டிச் பண்ணணும். கிளாத்து கொஞ்சம் டேமேஜ் ஆன மாதிரி ஃபீல் இருந்துச்சு. பட் அது ஸ்டிச் பண்ணி முடித்ததுக்கப்புறம் அப்படி எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு லீஃபுக்கும் லாக் ஸ்டிச் போட்டேன். இதுதான் ஃபுல்லாக அந்த கொடி பேட்டர்னுக்கு ஃபுல்லாகவே நான் இப்படி தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன் அவுட்லைனுக்கு. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இந்த ஒர்க்கு உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட்டு கேளுங்க, நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டு சென்ட் பண்ணி தரேன். என்னோடய நம்பர் உங்களுக்கு கொடுப்பேன், இந்த வீடியோவில் நான் நம்பர் கொடுப்பேன். ஸோ நீங்கள் உங்களுக்கு இந்த ஒர்க்கு வேணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு நான் இந்த ஃபோட்டோ சென்ட் பண்ணி தரேன். சரியா? ஏன்னா லாஸ்ட்டு ஃபைனலில் பார்க்கும்போது இந்த ஒர்க் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும், பிடிக்காமல் இருக்கவே செய்யாது. இஷ்டப்பட்டால் கண்டிப்பாக எனக்கு கமெண்டில் சொல்லணும். சரியா? தென் பார்த்தீங்கன்னா நான் இப்போது டெய்லி என்னெல்லாம் பண்ணுறேன்னு கூட நான் விளாக் மாதிரி போடுறேன். ஸோ அதுவும் உங்களுக்கு இஷ்டப்பட்டால் அதையும் சொல்லுங்கள். சரியா? பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே நான் செயின் ஸ்டிச் தான் போட்டிருக்கேன். இந்த வேறு நான் ஒர்க் பண்ணாமல் விட்டுருக்கேன் தெரியுமா, ஒயிட் கலரில் இருக்குது, அது வந்து நீங்கள் செயின் ஸ்டிச் போட வேண்டாம். அதுல எல்லாம் நம்ம பீட்ஸ் ஒர்க்கு தான் கொடுக்க போகிறோம். இப்போது பீட்ஸ் ஸ்டிச் பண்ணலாம். நான் நார்மல் நீடிலையும் ஸ்டிச் பண்ணி காட்டுறேன். ஸோ பொறுமையாக இருங்க. ஆரி நீடிலையும் ஸ்டிச் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஆரி நீடில் ஸ்டிச் பண்ணலாம், ஏன்னா ஆரி கிளாஸில் போயிட்டுருக்கு. ஸோ ஆரி நீடில் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நடு சென்டருக்கு தான் ஸ்டிச் பண்ணுறேன். இதுக்காக நான் சீக்வன்ஸ் எடுத்திருக்கேன், golden colour sequins. Then white கலரில் வீட் பீடு எடுத்திருந்தேன், ரைஸ் பீடுன்னு சொல்லுவாங்க. டென் நம்பர் எடுத்திருந்தேன் நீடில். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சீக்வன்ஸ் ஒர்க்கு நம்ம ஆரி நீடில் ஸ்டிச் பண்ண, இது வந்து ஆரி நீடில் ஸ்டிச் பண்ண கொஞ்சம் கஷ்டம். அதனால் ஒரு சீக்வன்ஸ் அண்ட் ஒரு சுகர் பீட். இப்போது நடு சென்டருக்கு ஒரு டாட் வச்சுருந்தேன்னா அதில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த பீடை வந்து நீக்கிட்டு உள்ளாடி ஸ்டிச் பண்ணணும். பீடை கோத்துட்டு பீடை நீக்கிட்டு அடுத்து ஸ்டிச் பண்ணுறப்போ அந்த பீடு போய் லாக் ஆகிடும். சரியா? இது தெரியுதா தெரியலையான்னு தெரியலை. இது தெரியாதவங்க கேளுங்க, நான் தனியாக ஷார்ட்ஸ் வேணால் போடுறேன். சீக்வன்ஸ் ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். ஒரு சீக்வன்ஸ் எடுத்துக்கோங்க, ஒரு சுகர் பீடு. சுகர் பீடை நீக்கிட்டு சீக்வன்ஸ்குள்ளாடி நீடில் போடும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த சுகர் பீடு போய் லாக் ஆயிரும். அழகான ஒரு புட்டாஸ் கிடைக்கும். இப்போது இது மாதிரி நான் ஸ்டிச் பண்ணி எடுத்திருந்தேன். நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுற டைம் இந்த ஒர்க்கு தான் கொடுக்கணும்னு எல்லாம் நான் நினச்சே பார்க்கல. என் என்கிட்ட ஆரி ஒர்க் படிக்க வர பொண்ணும் கேட்டிருந்தா, அக்கா நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து இதெல்லாம் சூஸ் பண்ணுவீங்களான்னு. அப்படி எதுவுமே கிடையாது. இது என்னோடய ப்ளவுஸ், என்கிட்ட என்ன திங்ஸும் வேஸ்ட்டாக இருக்கோ அதை வச்சு தான் நான் இந்த ஒர்க்கு ஃபுல்லாகவே பண்ணியிருந்தேன். தென் பார்த்திங்கன்னா நைலான் த்ரெட் எடுத்திருந்தேன், அது பீட்ஸ் ஒர்க்கு கொடுக்கறதுக்காக. இப்போது இதை நாட்டு போடுறதுக்கு பீட்ஸுக்குள்ளாடி ஒரு சுகர் பீடு போட்டு ஏன் நாட்டு போட்டிங்கன்னா ஈஸியாக போடலாம். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்தான் போடுறதுக்கு, ரொம்ப கஷ்டம், கொஞ்சம் இல்லை ரொம்ப கஷ்டம். ஸோ ஒரு நாட்டு போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அலேக்கா ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது பேக் சைடு த்ரெட்டை கொண்டு போங்க. ஃபஸ்ட்டு லாக் போட்டுக்கோங்க. நான் இப்போது சூஸ் பண்ண பீட்ஸ் பார்த்திங்கன்னா இதுதான் ஒயிட் கலரு. ஏன்னா ஸ்லீவுக்கு ஒர்க்கு பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் வச்சு தான், ஒயிட் பீடு வச்சு தான் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இப்போது நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறப்போ நாட்டு போட்டுட்டு இது மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஏன்னா வீடியோ வந்து கிளாரிட்டி இல்லாமல் இருக்குது. அது வந்து என்னோடய கையை தான் சூம் பண்ணுது, பேக்கில் இருக்க பீடை சூம் பண்ணாமல் விட்டுருச்சு. அதனால் இது வந்து வேணும்னா நீங்கள் கேளுங்க. நான் தனியாக ஃபுல்லாக ஆல்மோஸ்ட் ஒர்க் முடிஞ்சிருச்சு. ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு ஒர்க் பண்ணுறப்போ ஃப்ரண்ட் நெக்குக்கு நான் ஒர்க் பண்ணலை. ஸோ இந்த ஒர்க்கு உங்களுக்கு ஆரி ஒர்க்கு புரியாட்டி நீங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், சரியா? இது நான் அகெயின் ஒருக்கா கூட வீடியோ போட ரெடி ஆயிருக்கேன், சரியா? உங்களுக்கு கரெக்டாக கொண்டு போகணும் தானே, கன்ஃபியூஷன் இருக்கக்கூடாது, அதனால தான். இல்லைன்னா நார்மல் நீடில் கூட நீங்கள் ஒர்க் பண்ணலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் நல்ல டைட்டாக இருக்குமான்னு கேட்டால் அதுக்கு நான் கேரண்டி கிடையாது, அவ்வளோதான். இது என்னோடய ப்ளவுஸ். ஸோ இதை நான் எப்படி வேணால் ஸ்டிச் பண்ணலாம். நான் ஆனால் நார்மல் நீடில் தான் மோஸ்ட்லி பண்ணியிருந்தேன். எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. ஏன்னா இது வந்து லாக் எடுத்து சாரி ஒவ்வொரு பீடாக லாக் பண்ணுறதெல்லாம் கஷ்டமாக இருந்து. ஸோ இந்த ஒர்க்கையெல்லாம் நான் நிறைய பீட்ஸ் போடுறதுக்கு நார்மல் நீட்டில் பண்ணாமல் ஆரி நீட்டில் பண்ணியிருந்தேன். சிங்கிள் பீடு வந்து லாக் போட்டு போட்டு பண்ணுறது கஷ்டமாக இருந்துச்சு. அதுவும் இல்லை, குட்டி பாப்பா வந்து அடி சைடு நான் நீ த்ரெட்டு வச்சுருப்பேனா, அவங்க வந்து பிடிச்சி இழுத்துருவாங்க. நிறைய வாட்டி என்னோடய பீட்ஸ் எல்லாமே தொலைஞ்சு போயிட்டு. அதனால தான் நான் ஒரேடியாக வந்து நார்மல் நீடிலே ட்ரை பண்ணேன். இப்போ பாருங்கள், நீட்டாக முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த லீஃபுக்கு எல்லாமே இது மாதிரி உள்ள பீட்ஸ் எடுத்திருந்தேன். வீட் பீடு இதுவும் கிடைக்குது. ஒரு பஞ்ச் வந்து ஒரு பஞ்ச் வந்து நாற்பது ரூபா. மொத்தம் ஒரு டுவெல் லைன்ஸ் இருக்கும், பதின் பன்னிரெண்டு லைன் இருக்கும். லாபந்தான், வாங்கிக்கோங்க தேவைப்பட்டால். இப்போ ஒவ்வொரு பீட்ஸாக இது மாதிரி ஸ்டிச் பண்ணி லாக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம நார்மல் நீடிலையும் போடலாம். ஏன்னா எனக்கு இது ஒவ்வொரு பீடாக லாக் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ நான் நார்மல் நீடில் தான் மோஸ்ட்லி போ மோஸ்ட்லி போட்டிருந்தேன். நானும் பெர்ஃபெக்டாக எதுவும் ஆரி ஒர்க் பண்ணுறது கிடையாது. ஆனால் எனக்கு வந்து எல்லாருக்கும் சொல்லி தரணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஸோ அதனால தான் நான் வந்து ஆரி ஒர்க்கு சொல்லி தரேன். ஸோ நிறைய பேர் இதை கற்றுக்கிட்டீங்க. இப்போ நார்மல் நீடில் போடுறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பாருங்கள், இது வந்து நான் நார்மல் நீடில் போட்டதா ஆரி நீடில் போட்டதான்னு கண்டுபிடிச்சா நீங்கள் அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்கு கரெக்டான ஆன்சரை சொல்கிறேன். இப்போ நார்மல் நீடில் பண்ணுறதுக்காக நம்பர் டென் நீடில் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா சுகர் பீடு ஸ்டிச் பண்ணுறதுனால நம்பர் டென் நீடில் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், நீட்டாக வந்து ஒரு புட்டாஸ் மாதிரி அழகாக வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இந்த ஒர்க்கு ஃபைனல் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு பார்த்து பார்த்து அந்த கொதி தீரலை, அந்த அளவுக்கு நான் எடுத்து வச்சு பார்த்துட்டே இருந்தேன். ஸோ உங்களுக்கும் கண்டிப்பாக இஷ்டப்பட்டு காணணும்னு நம்புகிறேன். நீங்கள் வந்து இந்த ஒர்க்கு வேணும்னா நீங்கள் கூச்சப்படாமல் எனக்கு கமெண்டில் கேளுங்க, சரியா? அப்புறமா இந்த புட்டாஸ் வந்து ரொம்ப ஈஸி. பார்த்திங்கன்னா சிங்கிளாக ஒரு பீடு எடுத்திருந்தேன், ஃபோர் எம்எம் பீடு தான் எடுத்திருந்தேன். எடுத்ததுக்கப்புறமா இந்த ஆறு பீடு நம்ம கரெக்டாக எடுத்தால் இந்த ரவுண்டு கிடைக்கும். எடுத்த இடத்துலையே நீடில் பேக் சைடு கொண்டு போகும்போது ரவுண்டு அழகாக வந்து நடுவில் ஸ்டிச் பண்ண பீடை சுற்றி இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு மூணு இடத்துல இது மாதிரி லாக் போட்டிங்கன்னா அழகான புட்டாஸ் ரெடி. இது மாதிரி ஒவ்வொரு கொடிக்கும் நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுக்கிறப்போ நீட்டான ஒரு லுக்கு கிடைக்கும். ஃபஸ்ட் டைமாக நான் இதை ட்ரை பண்ணியிருக்கேன். ட்ரேசிங் பண்ணி வரைகிறதுக்கு சாரி ட்ரேஸ் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கிறவங்க வரையிற வரையுங்க. நீங்கள் ஒரு ஆர்டிஸ்ட்டுன்னு நிரூபிங்க. இந்த ஒர்க்கு நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஸ்டேட்டஸ் எடுத்து வச்சுக்கோங்க, சரியா? என்னோடய குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபைனலுக்கு பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. ஆனால் இதில் கொஞ்சம் இடத்துல ஒன்று நான் ஸ்டிச் பண்ணலை. இது ஃபஸ்ட்டே நான் எடுத்திருந்தேன். நான் இப்படியே போஸ்ட் பண்ணலான்னு நினச்சேன். ஃபைனலுக்கு இப்படி தான் இருந்துச்சு. இதில் ஹைலைட் என்னென்னா ஒயிட் பீடு ஸ்டிச் பண்ணனால தான் ஹைலைட்டு. அது அவ்வளோ அழகாக இருக்குது. ஏன்னா இது டார்க் கலர் வேறையா, அப்போ அதில் ஒயிட் பீடு நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. இதில் வந்து இந்த சாரிக்கு நான் இதை யூஸ் பண்ணுறது இல்லாமல் இந்த ப்ளவுஸுக்கு வேண்டிய ஒரு சாரி எடுத்து கட்டி உங்களுக்கு அதை ஸ்டிச் பண்ணி வீடியோ போடுறேன். நெக்ஸ்ட்டு கிளாஸில் இதை எப்படி கட் பண்ணி நான் ஸ்டிச் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். ரொம்ப அழகாக ஒரு ப்ரைடு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த ப்ளவுஸு. ஏன்னா இது என்னோட மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கான உள்ள சாரிக்கு தான் நான் இதை ஸ்டிச் பண்ணியிருந்தேன். நான் அந்த டைம் ப்ரைடாக இருந்தேன்னா ஸோ அதுக்காண்டி தான் நான் இதை ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஃபைனலி என் ஹஸ்பண்ட்டே நான் இதை காட்டி கொடுத்தேன். அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா மேரேஜ் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா அதனால் ரிசப்ஷனுக்குள்ள ப்ளவுஸ். ஸோ ஃபைனலுக்கு இப்படி தான் இருந்துச்சு. இந்த வீடியோவோட கட்டிங் வீடியோவும் நெக்ஸ்ட்டு போடுவேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாலும் போதும், இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபைனலுக்கு எப்படி இருக்குது என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ரொம்ப சோம்பேறி ஆகிட்டேன். வீடியோ இஷ்டப்பட்டால் லைக் செய்யுங்க. Thank you.